பதினைந்திலிருந்து மோசே மலையின் மேல் ஏறி போன போது ஒரு மேகம் மலையை மூடிற்று.
மலைய
A cloud covered the mountain. அடுத்த வசனம்.
மேகம்
கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது.
கர்த்தருடைய மகிமை
மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது.
மகிமை
ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். God spoke to Moses. மலையின் கொடுமுடியில் கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியை போல் இருந்தது. அந்த மலை கொடுமுடியின் காட்சியை பார்த்த இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? நான் நினைக்கிறேன், இந்த பட்சிக்கிற அக்கினிக்குள்ள போன மோசே பட்சிக்கப்பட்டவன், இவன் திரும்பி வரவே மாட்டான், முடிஞ்சு போச்சு மோசஸோட கதை.
வரமாட்டான்னு நினைச்சிருப்பாங்க.
மோசஸோட கதை என்னாச்சு? முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலதான் மோசே திரும்ப வர மாட்டாரு.
மலை
நாற்பது நாட்கள் அதே கதை. அடுத்த அடுத்த வசனம். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தான். எத்தனை நாள்?
போல தெரியும்.
Forty days.
இல்ல, மேகம்
நாற்பது நாட்கள் அந்த மலையின் கொடுமுடியிலே மேகமூட்டமாக, அந்த மேகத்தின் நடுவிலே கர்த்தருடைய சத்தம் வெளியிருந்து பார்க்கிற இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு அக்கினி ஸ்தம்பமான ஒரு காட்சி. யோசித்து பாருங்க, அந்த மலையின் கொடுமுடியில மேகத்தின் நடுவில கர்த்தர் பேசுகிறார். பட்சிக்கிற அக்கினியை போல ஒரு ஒரு சூழ்நிலை தெரிகிறது. கீழிருந்து பார்க்கிறவங்களுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மோசே அந்த அக்கினிக்குள்ள இருக்கிறார். என்ன ஆகுதுன்னு அவங்க சந்தேகத்துலதான் கண்ணுக்குட்டி செஞ்சுட்டாங்க போல, இவர் வரமாட்டார். அடுத்த அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். இருபத்தி ஐந்து. கர்த்தர் மோசேயை நோக்கி நாற்பது நாட்கள் எதை குறித்து பேசினார் பாருங்க.
இல்ல,
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கை வாங்குவீர்களாக. எதற்காக ஆண்டவரே? எட்டாவது வசனம் கவனிச்சு பாருங்க. எய்த் வர்ஸ். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
காணிக்கை வாங்கணும்,
நாற்பது நாட்கள் அவர் எதை குறித்து பேசினார்?
பரிசுத்த
நான் அவர்களுக்கு நடுவில் வாசம் பண்ண வேண்டும், அவர்கள் அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கு.
பண்ண வேண்டும்.
எதை குறித்து பேசுகிறார்? சத்தமா சொல்லுங்க.
எது சொல்லுங்க? ஆலயம்.
எதை குறித்து பேசுகிறார்? Forty day and night, forty days. இதே கதை. எதை குறித்து பேசுகிறார்? நான் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும்.
ஒரு ஸ்தலத்தை உண்டாக்கு.
அதற்கு let them contribute. அவர்கள் கொடுக்க, அவர்கள் பங்கை உற்சாகமாக கொடுக்க வேண்டும்.
பங்கை உற்சாகமா
அன்று ஆலயத்தை கட்ட எனக்கு இந்த மரம் பயன்படுத்த வேண்டும், இவ்வளவு அளவில் இருக்க வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார்.
மரம்
அவ்வளவு முக்கியமான நாற்பது நாள் மலையின் கொடுமுடியில வச்சு அக்கினி ஸ்தம்பமா மேகத்தின் நடுவில் கர்த்தர் மோசேட்ட நாற்பது நாள் என்னத்தை குறித்து பேசினாரு?
எல்லாத்தையும் உற்சாகமா கொடுக்கணும். எல்லாத்தையும் நாற்பது நாள் பேசினார் பேசினார் பேசினார்.
நான் வாசமாயிருக்க விரும்புகிற வாசஸ்தலம்.
நாற்பது நாள் என்ன பேசினார்?
இன்னைக்கு அவர் எங்கே வாசமா இருக்கிறார் தெரியுமா?
ஸ்தலம், கர்த்தர் தங்க வேண்டிய ஸ்தலம், அதை குறிச்சு தான் பேசினார்.
சொல்லுங்க, எங்கே வாசமா இருக்கிறார்? சத்தமா சொல்லுங்க. அந்த ரெவரன்ஸ் எத்தனை பேருக்குள்ள இருக்கு?
நாற்பது நாள் அந்த கர்த்தர் தங்கி ஸ்தலம் இப்போ எங்க இருக்கு?
நாம் அவருடைய தேவனுடைய, நாம் அவருடைய ஆலயம், தேவ ஆலயம். நாற்பது நாட்கள் இரவும் பகலும் கர்த்தர் பேசி உண்டாக்கின அந்த தேவ ஆலயத்துக்கு நிகரான ஒரு தேவ ஆலயமாக இன்னைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் மாற்றி இருக்கிறார்.
இப்போ இப்போ எங்க இருக்கு? இப்போ எங்க இருக்கு? அப்போதான் கூடாரத்துல தேவன் இப்போ எங்க வாசம் செய்கிறார்?
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. நல்ல பலமாய் கைதட்டி தேவனை மகிமை.
நாற்பது நாள் அவர் தங்கி வாசம் செய்கிற கூடாரம் என்ன குறிச்சுதான் அன்னைக்கு நாற்பது நாள் மோசே கூட தேவன் குறித்து பேசினார்.
ஆனால் இந்த தேவாலயத்தை, பழுதடைந்த தேவாலயத்தை, அங்கங்கே உடைந்து கிடக்கிற தேவாலயத்தை மீண்டும் கட்டி, சீயோனை கட்டி நான் மகிமையில் வெளிப்படுவேன் என்று ஆண்டவர் வெளி வைராக்கியமாக இருக்கிறார்.
அல்லேலூயா. தேவாலயம் எருசலேம் தேவாலயம் அதை இடிச்சிட்டாங்க, சண்டையில போர்ல போட்டாங்க, ஜனங்க போட்டாங்க.
ஆமென் சொல்லுங்களேன். நான் யோசித்து எனக்கு நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன். நம்ம இன்னைக்கு மகிமை மகிமை மகிமைன்னு தேடுறோம். அவர் மகிமையின் மேகத்தில் இருந்து, அந்த அக்னி ஸ்தம்பத்திலிருந்து மோசேட்ட நாற்பது நாள் எதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க ஆண்டவரேன்னு கேட்டா, மோசேட்ட நாற்பது நாள் நான் வாசம் பண்ண வேண்டிய வாசஸ்தலத்தை குறித்து இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இது அப்படி இருக்க வேண்டும், இப்படி.
இடிச்சு போட்டது மீண்டும் கட்டினாங்க. போல நம்ம இடிச்சு கிடக்கலாம்
உங்களுக்கு தெரியுமா, கர்த்தர் உங்களையும் என்னையும் குறித்து நம்ம எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் பல திட்டங்களுடையவர்களாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஒண்ணு அவர் பார்த்துட்டே இருக்கார். மறுபடியும் மீண்டும் மீண்டுமா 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 கட்டி நம்மளை அவர்
பலமாய் கைதட்டி தேவனை மகிமை. நமக்கு அதை குறித்து அக்கறையே கிடையாது.
அல்லேலூயா.
நமக்கு என்ன, நம்ம எப்படி இருந்தா என்ன, நம்ம எப்படி இருந்தா என்ன, வேற ஒண்ணும் வேண்டாம்.
நம்மளுக்கு வச்சு எண்ணம் இல்லை, எண்ணம் இல்லை.
நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலே
போற வார
நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்பீங்க. எதுக்கு?
நம் எண்ணம் கட்டப்பட வேண்டும்.
எதுக்கு? லேடிஸ் பக்கத்துல சொல்லுங்க, எதுக்கு? ஆ? அப்பதானே நாங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது தூத்து பெருக்கி தொடச்சு சோஃபால இருக்கிற துணியை மடிச்சு.